இங்கே பாருங்க, எங்கள் சிம்பாவை காலையில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே மீன் வாங்கி வச்சுருவோம். ஃப்ரீசரில் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா ஒரு வாரம் பத்து நாள் வச்சுக்குவோம். காலையில் இப்போ வேணுமா ஃப்ரிட்ஜுக்கிட்ட வந்து உக்காந்துட்டு பால் பாருங்கள், பால் ஊற்றி வச்சுருக்கேன். பால் கூட குடிக்கல, பால் வேணாமா. அந்த ஃப்ரிட்ஜை திறந்து என்ன வேணும்? மீன் வேணுமா? மீன் வேணுமா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்கா மீன்? அதுக்கு என்ன அறிவு பாருங்க. ஆ இங்கே பாரு சிம்பா, ஃப்ரிட்ஜில் மீன் இருக்கா? மொதல் இருந்து அந்த இடத்துல உக்காந்து கத்திட்டு இருக்குது. பாருங்க, ஃப்ரிட்ஜை திறக்கிறேன் அங்கே பாரு. ஆ சரி, போய் எடுத்துக்கோ போ. எங்கே இருக்குது மீன் பாரு, பாரு எங்கே இருக்கு? ம் மீன் வேணுமா? ஆ எங்கே இருக்கு பாரு பாரு, கூலிங் அதிகமாக இருக்குது. மீன் வேணுமா? மீன் காலி ஆயிடுச்சுடா. இந்த இப்போ மீன் கருவாட்டு வாங்கலாம். மீன் காலி ஆயிடுச்சு. ஆ பாருங்க, அதுக்கு என்ன அறிவு பாருங்களேன். மீன் வேணுமா? அந்த ஃப்ரிட்ஜை விட்டு நவர மாட்டேங்குது காலையிலேருந்து. காலையிலே எடுத்து ஒரு குட்டி குட்டி மீன் வாங்கி வச்சுக்குவோம். பெரிய மீனாக இருந்தால் ஒரு மீன் போட்டு வேக வச்சு அதிலே சாதம், நான் எங்கள் சாதத்தை போட்டு கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். போட்டு கலக்கி வச்சுட்டா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகும், வரும், கொஞ்சம் சாப்பிடும், வெளியே போகும். சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்குவோம். அது கொஞ்சோண்டு பால். இப்போ பாருங்கள், அந்த ஃப்ரிட்ஜை விட்டு நவருனாங்குது காலையிலேருந்து. வேணுமா? பால் ஊற்றி வச்சுருக்கோம், குடிப்புனா பால் குடிச்சிக்கோ, பால் குடிச்சிக்கோ, மீன் வரட்டும் வாங்கலாம். பால் தயிர் சாதம் வச்சுருக்கோம். தயிர் சாதம் மூந்து கூட பார்க்காது. அங்கே இல்லைம்மா, இல்லைம்மா, சிங்கில் மீன் இல்லைம்மா. ஆ அம்முட்டியே, அம்முக்குட்டி, என் பட்டு பொண்ணு, தங்க பொண்ணு, வெள்ளை ரோஜா. ஆ என் சாப்பிட்றோம். சோறத்துக்கு மீன் வேணுமா? அப்போ கிட்ட மூஞ்சில் வந்து கேட்குதுமா. மூஞ்ச ஒட்டி சிங்கு மேலே ஏறி நின்றுட்டு அம்முக்கிட்டே. ஆ சரி சரி, மீன் வேணுமா? சரி தான், மீன்காரம்மா வரும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்களாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன்காரம்மா வரும், வாங்கலாம். மூஞ்சி தெரியல, அங்கே பாருங்க, எட்டி பார்க்குது பாருங்க. ஐயோ என் தங்கம்.